கருப்பு நிறமாக காற்றில் அசைந்தாடக்கூடிய ஒரு புகை போன்ற அமைப்பு கொண்ட ஒரு மர்மமான நிழல் உருவமானது உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்வேறு மொழிகளை பேசுகின்ற பல்வேறு வகையான இனங்களைச் சேர்ந்த மக்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் அந்த உருவத்தை பார்த்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 98% மக்கள் பார்த்த அந்த உருவமானது ஒரே மாதிரியாகத்தான் இருந்திருக்கிறது. அவர்களுடைய அனுபவங்களும் ஒரே மாதிரியாகத்தான் இருந்திருக்கிறது.
இது ஒரு சாதாரணமான பேய் கதை இல்லை. மெடிக்கல் ஜேர்னல்ஸ் மற்றும் நியூரோ சயின்ஸ் ஆராய்ச்சியாளர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட உண்மையான மனிதர்களினுடைய நிஜ வாழ்வில் நடந்த அனுபவங்கள். கிட்டத்தட்ட 98% ஒரே மாதிரியான நிழல் உருவத்தை பார்த்திருக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயமானது இன்னும் அதிர்ச்சியா இருந்தது. அந்த நிழல் உருவங்களுக்கு எந்த விதமான முகமும் இருக்காது. சாதாரணமா எல்லோரும் பார்க்கிற நிழல் மாதிரி அது இருக்காது. அதுவும் விட மிகவும் வித்தியாசமா இருக்கும். அதனுடைய உயரமானது கிட்டத்தட்ட மனிதனை விட அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த நிழலானது மிகவும் ரியலா இருந்திருக்கலாம். நமக்கு முன்னுக்கு யாராவது ஒரு மனிதர் நின்றா எப்படி இருக்குமோ அதே போலதான் இருக்குமா. உண்மையிலேயே அந்த நிழல் உருவமானது அசைகிறதை தாங்க நேர்ல பார்த்திருக்கிறதா நிறைய பேர் தங்களுடைய வாக்கு மூலங்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்திருக்கிறாங்க. விஞ்ஞானிகள் இதுக்கு ஒரு பேர் சொல்றாங்க. அதுதான் வேக்கிங் ட்ரீம் ஹலூசினேஷன். அதாவது மனிதனானவன் அரை விழிப்பு மற்றும் அரை தூக்கத்துக்கு இடைப்பட்ட ஒரு ஸ்டேட்ல இருக்கும் போது மனித மூளையில உருவங்களை காட்டுகின்ற ஒரு அமைப்பானது போலியான மற்றும் மாயையான சில உருவங்களை மனித மூளைக்கு காட்ட ஆரம்பிக்கும். ஆனா அந்த நிழல் உருவங்களை பார்க்கின்ற மனிதர்கள் சொன்ன விடயமானது இதிலிருந்து மிகவும் வித்தியாசமா இருந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அந்த நிழல் உருவமானது என்னையே கோபமா பார்த்து கொண்டிருக்கு, அதாவது முறைச்சு பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி இருந்துச்சாம். இந்த அனுபவமானது உலகம் முழுக்க பலரும் சொன்ன ஒரு பொதுவான விடயமா இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக டாக்டர்ஸ் இதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 1760ஆம் ஆண்டை சேர்ந்த மருத்துவ புத்தகங்கள் தொடக்கம் 2020ஆம் ஆண்டை சேர்ந்த சில ஆராய்ச்சி புத்தகங்கள் வரைக்கும் இந்த மூன்று விஷயங்கள் வழக்கமா இருந்திருக்கு, அதாவது பொதுவா இருந்திருக்கு. அறையினுடைய மூலையில, அதாவது கார்னர்ல இருந்து ஒரு நிழல் தன்னை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி அந்த பேஷண்ட்ஸுக்கு இருந்திருக்கான். தங்களோட நெஞ்சுக்கு மேலே ஏதோ ஒரு உருவம் ஏறி இருந்து தங்களை அமுக்குற மாதிரி இருந்திருக்கான். அறை முழுக்க ஓசை இல்லாத டெட் சைலன்ஸ், அதாவது எந்த விதமான சத்தங்களும் கேட்காத ஒரு நிசப்தமான நிகழ்வா இருந்திருக்கா. எல்லா நாடுகளையும் சொன்ன விடயமானது கிட்டத்தட்ட பொதுவா தான் இருந்திருக்கு. நம்முடைய மூளையானது பேரலைஸ் மோட்ல இருக்கும் போது மூளையில பயத்தை உண்டு பண்ணுகிற பகுதி அதிகமா செயற்படுமா. இதனால நம்முடைய மூளையானது ஒரு அபாயகரமான ஒரு உருவத்தை உருவாக்கும், அதாவது மாய தோற்றத்தை, இல்யூஷனை உருவாக்கும். ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன தெரியுமா? 1000 பேரும் 1000 விதமான திகில் சம்பவங்களை உணர்ந்திருந்தாலும் ஏன் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிழல் உருவம் தெரியுது? இதுக்கான பதில் இன்னும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் விஞ்ஞானிகள் இதை the world's most documented horror phenomenon அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
தொடர்ந்தும் இதே மாதிரியான சுவாரஸ்யமான காணொலிகளை பார்வையிட InfoWithShanth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.